Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். ஹலோ வியூவர்ஸ், நம்மளுடைய Jungle Database சேனல்ல இந்த மாதிரி ஷார்ட் லென்த் வீடியோ இதுக்கு முன்னால நான் போட்டது இல்லைங்க. நம்ம எல்லா ஜங்கிள்ஸை பத்தியும் ஒரு ஃபுல் லென்த் வீடியோ தான் இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனா முதல் முறையா ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக ஒரு சின்ன ஷார்ட் லென்த் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்ப நான் இருக்கிற இந்த இடம் மலைகளின் அரசியான நீலகிரியில மேட்டுப்பாளையம்ல இருந்து குன்னூர் போற அழகிய மலைவழி பாதையில தான் நான் இருக்கிறேன். இது ஒரு பர்சனல் ட்ரிப் அப்படின்றனால நான் கேஷுவலா என்னுடைய புல்லட்ல மலைவழி பாதையில அப்படியே மேல் நோக்கி மேலே ஏற ஆரம்பிச்சேங்க. கிட்டத்தட்ட பர்லியார் வர வரைக்கும் என்னால எந்த வித்தியாசத்தையும் உணர முடியல. எப்பவும் போல சாலைகள் வழக்கத்துக்கு ஏத்த மாதிரி எப்பவுமே அதே மாதிரி தான் இருந்தது. ஆனா பர்லியார் தாண்டினதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் வரிசையா நிக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சது. இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டர் அளவுக்கு இவ்வளவு வாகனங்கள் வரிசையா நான் நீலகிரி ஹில்ஸ்ல பார்த்து எத்தனையோ மாசங்கள் ஆகுதுங்க. ஆனா இன்னைக்கு கிளைமேட் பாத்தீங்கன்னா மழையும் கிடையாது, புயல் மழையும் கிடையாது, ரொம்ப நார்மலா தான் இருந்தது. சரி, என்ன காரணமா இருக்கும், ஒருவேளை அனிமல் மூவ்மெண்ட் ஏதாவது இருக்குமா அப்படின்றதையும் நான் யோசிச்சு பார்த்துட்டே வந்தேன். அப்படியே அனிமல் மூவ்மெண்ட் இருந்தாலும் இந்த அளவுக்கு வாகனங்கள் இவ்வளவு தூரம், அதுவும் இவ்வளவு நேரம் வரிசையா நிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க மாதிரி இந்த மேட்டுப்பாளையம்ல இருந்து குன்னூர் போற இந்த மலைவழி பாதையில, அதுவும் எலிஃபன்ட் கிராசிங் ஜோன் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய மரம் அப்படியே திடீர்னு மேலேந்து விழுந்துருச்சுங்க. ஒரு தனி மரமா இருந்தா நம்மளால ஈஸியா கட் பண்ணி எடுத்துட முடியும். ஆனா இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பஞ்ச் ஆஃப் ட்ரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய மரம் மேலேருந்து கீழே விழுந்து கீழே இருக்க மரங்கள் நிறைய டேமேஜ் ஆகி அப்படியே இந்த ரோடு மேல விழுந்துருச்சு. நல்வாய்ப்பா யாருக்கும் எந்த காயமும் ஏற்படல. ஆனா இதனால பாத்தீங்கன்னா டிராபிக் ஜாம் கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமுமே 4-5 கிலோமீட்டர் அளவுக்கு வண்டிகள் தேங்கி நிக்குதுங்க.
மலைப்பகுதிகளில் எப்பவுமே வானிலை கணிக்க முடியாத ஒன்றா தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளா 2 நாளா நீலகிரியில மழை இல்லாத காரணத்தாலும் 2-3 தினங்களுக்கு முன்னால பெஞ்ச தொடர் மழையால இங்க இருக்க மரங்கள் நல்லாவே ஊறி போயிருக்குதுங்க. அதனால நீங்க எப்பவுமே மலைவழி பாதைகள்ல பயணம் செய்யும் பொழுது ரொம்ப கவனமா போங்க. எப்போ எது நடக்கும்ன்றதை யாராலையும் கணிக்க முடியாது. நீங்க அடிக்கடி இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல பயணம் செய்யக்கூடியவரா இருந்தா நெட்வொர்க் பிரச்சனை இருக்க காரணத்தால எப்பவுமே ஒரு BSNL sim card நிச்சயமா யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சி நம்பரும் வச்சுக்கோங்க. இந்த மரம் விழுந்தனால நிறைய பேரு கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் போராடினதுக்கு அப்புறமா தான் நிலைமை சீராச்சு. குறிப்பா இந்த இடத்துல இந்த போர்டை நீங்க நல்லாவே உற்று கவனிக்கலாம். இங்கேயே பாருங்க, elephant crossing zone go slow அப்படின்னு போட்டிருக்காங்க. இது பகல் நேரம் அப்படின்றனால நம்மளால நிறைய பேர் இங்க நிக்க முடியுதுங்க. நமக்கு நல்ல விசிபிலிட்டியும் இருக்கு. இதே இந்த மலைப்பாதைகள்ல மழை நேரங்கள்லயோ அல்லது இரவு நேரங்கள்லயோ இந்த மாதிரி நடந்தா உண்மையாலுமே நம்மளுடைய பாடு ரொம்ப திண்டாட்டமா போகும். நீங்க புதுசா இந்த மாதிரி மலைப்பாதைகளை டிராவல் பண்றீங்கன்னா இதுக்கு இன்னொரு மாற்று வழி சாலை எஸ்கேப் ரூட் எங்க இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுட்டு போறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாகனத்தோடைய கண்டிஷன், பிரேக், ஆயில், கிளச் எல்லாத்தையுமே ஒரு தடவை பரிசோதிச்சுட்டு போறதும் ரொம்ப நல்லது. விழிப்புணர்வுக்காக இது ஒரு சின்ன பதிவு. நம்மளுடைய சேனல்ல எல்லாருக்கும் பிடித்த மாதிரி ஒரு அற்புதமான வீடியோ தயாராகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல வெளிவரும். நான் ஒரு இயற்கை ரசிகன் அப்படின்றனால இயற்கை சார்ந்த இடங்களுக்கு ரெகுலரா போய் அங்க இருக்கக்கூடியதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு வரேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ரசிகரா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே. நிச்சயமா என்னுடைய பிற வீடியோக்களையும் பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை தாராளமா எனக்கு தெரிவிங்க. Thank you so much and thanks for வாட்சிங்.